பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பாஸ்தா செய்கிறாங்க. அதுக்கு தேவையானது தக்காளி, கேப்சிகம், மிளகாய், பச்சை மிளகாய், தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சுருக்காங்க. பாஸ்தா பாருங்கள், வேக வைக்கும்போது மஞ்சள் கொஞ்சம் லைட்டாக போட்டு வேக வச்சுருக்காங்க. உப்பெல்லாம் போட்டு வேக வச்சு வடித்து வச்சுருக்காங்க. இப்போ வந்து பாருங்கள், ரொம்ப ஜாஸ்தியாக கொல கொலன்னு வேகலை. பாருங்கள், நல்லா கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து என்னென்ன சமையல் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ அதெல்லாம் ஃப்ரை பண்ண போகிறாங்க. பாஸ்தாலாம் வடச்சட்டி வச்சிட்ருக்காங்க.
தண்ணி என்ன கலக்கலையா?
பாருங்க, தேவையான ஆயில் போட்டுக்கிறாங்க. தாளிக்கிறதுக்கு அது கடுகு போடுறாங்க, எண்ணெய் காஞ்சிச்சுன்னு செக் பண்ணுறதுக்கு. பாஸ்தா ரொம்ப கொல கொலன்னு ஆச்சுங்களா, அது
உதிர உதிர வர கரெக்டாக வர.
ரொம்ப களி மாதிரி ஆகிடும். ஒரு 80% வேக்கணும். ஃபஸ்ட் நசுக்கி பிடிச்சி பாருங்கள். வந்துச்சு நசுங்கிற மாதிரினா ஓகே. அது மாதிரி வச்சு ட்ரை பண்ணால் இன்னும் ட்ரை ஆகிடும். ஓகேங்களா? இந்த பாருங்கள், இப்போ தேவையான எல்லாம் போட்டாங்க. மிளகாய், பச்சை மிளகாய், வெங்காயம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனியன் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. 50%. இந்த டைமே தக்காளி போட போகிறாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓரளவு தக்காளிக்கு ஒரு 50% இதாகிட்டுருக்கு. இப்போ வந்து மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை பாருங்கள், என்ன ஒரு அரை ஸ்பூன், அது அரை ஸ்பூன், அது அரை ஸ்பூன். பாருங்கள், ஹாஃப் ஹாஃப் ஸ்பூன் போட்டதும் ஒரு ஸ்பூன் ஆச்சு போட்டிருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ முட்டை உடச்சி ஊற்றுறாங்க. ரெண்டு முட்டை போட்டிருக்காங்க. பாருங்க, முட்டை எல்லாம் உடச்சி ஊற்றிட்டாங்க. வேகட்டும், அப்புறமேட்டு இது பண்ணிக்கலாம். பாருங்க, முட்டை ஊற்றிட்டு மூடி வச்சுருக்காங்க. பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு பார்க்கலாம். லைட்டாக கொஞ்சம் சிக்கன் மசாலா தூவி விட்ருக்காங்க. பாருங்க, இப்போ ஓரளவுக்கு எல்லாம் வெந்துட்டுருக்கு. தக்காளி முட்டைலாம் போட்டாங்க இல்லைங்களா? ஆமாம், பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. பாஸ்தா கொட்டி மிக்ஸ் பண்ணணும் தான்.
முட்டை தனியாக இது பண்ணி கூட போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டைம் ஆச்சுன்றதுனால இதிலே போட்டேன் நான். ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு.
Winner of the champion. First மேட்ச்ல நீ அவுட் ஆயிட்ட. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல அவுட் ஆனீங்க. இப்போ நான் பால் இல்லை. ஏய், நம்ம பால் போடணுமா? இப்போ யார் வின் ஆவாங்க?
ஸ்மெல் ஓகேவா?
ஓகே, நீ கிரிக்கெட்டர், நான் பாலிங். இவங்க ரெண்டு பேர் பாலிங், அவன் கிரிக்கெட்டர். நீ பாலிங். அந்த ப்ளூ கலர் விளையாடுறான் அப்பதான் அது அடிக்கும்.
அப்படி பார்ப்போம்.
என்னங்க, ரெடியா?
பாரும்மா, ரெடி ஆச்சு. ஆயில் மீடியமாக ஊற்றிருக்கு. உங்களுக்கு வேணும்னா ஊற்றிக்கலாம் ஆயில் இன்னும்.
எல்லாத்துக்கும் கோல்ட் ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஆயில் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆச்சு, வாங்க போய் சாப்பிட்லாம்.
இப்போ பாருங்க, எல்லாரும் பாஸ்தா டிஃபன், காலை டிஃபன்.
இந்தா.
ஏலே, எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
நல்லா இருக்காடா? அள்ளி தின்றா, சீக்கிரம் டைம் ஆகுது.
மேடம். ம்.
உட்கார வேலா, டைம் ஆகலையா?
எப்படி வந்து பார்க்கலாமா? நல்லா இருக்கு. காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான்.
Okay, okay.
சூப்பராக இருக்குது, சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்குது.
சரி, எப்படி சாப்பிடுங்க. இப்போ மதியம் பசங்களுக்கு தேவை டிஃபனு, மதியானம் லஞ்சு.
ஆமாம்.
டிஃபனு.
வேணும்னானுங்க. கேட்டு பாரு அவங்க.
என்னடா, ஆமாவா?
நல்லா இருக்கா சந்தியா? சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்குது. ஸ்கூலுக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, பாஸ்தா அவனுக்கு ஸ்கூலுக்கு வேறேன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கும் பார்சல் பண்ணிட்டுக்கிறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு சாப்பாடு வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம்.
ஏன் வேலு?
பாய் சொல்லுங்க வேலா.
வேலு.
பாய்.
அவன் சாப்பிட்றதுல மும்முரமாகறான்.
நானும் அதை தான் பார்க்குறேன்.
நீ தான் அந்த வேலை பார்க்குறியா?
இப்படி போட்டு வச்சா சாப்பிடணும்னு தோணுமா?
சாப்பிட்றது
வேடிக்கை பார்க்கணும்னு தோணுமா? சாப்பிட்றது தான் இன்ட்ரெஸ்ட் ஆகலாம். பாய்.